காஞ்சிபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சரும் தங்கபாலு ஆய்வு மேற்கொண்டு பேட்டியளித்தார் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதலின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை வழிகாட்டுதலின்படியும் காங்கிரஸ் சொத்துக்கள் எங்கெல்லாம் உள்ளது எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது காங்கிரஸ் சொத்துக்களை பராமரிப்பது மீட்டெடுப்பது மற்றும் அவற்றை நிர்வகிப்பது என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்தி வருவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு கடந்த மூன்று தினங்களாக மேற்கொண்டு முன்தினம் திண்டிவனம் மற்றும் கடலூர் மாவட்டம் நேற்று காலை விழுப்புரம் நகரம் ஆய்வு செய்த நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆய்வு செய்தனர் அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவர் கே வி தங்கபாலு தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான உள்ள டி கே நம்பி தெரு பிள்ளையார்பாளையம் செவிலிமேடு போன்ற பகுதிகளில் பார்வையிட்டு கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்தனர் பின் செய்தியாளர்களை சந்தித்த தங்கபாலு விசிக மற்றும் சிபிஎம் போன்ற கட்சியினர் போல கூடுதலாக கூட்டணி எண்ணிக்கை குறித்து தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது காங்கிரஸ் பேரியக்கம் திமுக மிகுந்த நல்லிணக்கத்தோடு கூட்டணியில் உள்ளது கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தமிழ்நாடு காங்கிரஸுடன் பேசி அகில இந்திய தேசிய காங்கிரஸ் முடிவெடுக்கும் என்பதுதான் வழக்கம் திமுகவுடன் நல்லிணக்கத்துடன் இருப்பதால் இப்பொழுது தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டோம் தேவைப்படும் போது பேசி முடிவெடுக்கப்படும் தமிழகத்தில் நடைபெறும் கொலை கொள்ளைகள் பட்டியல் இட்டு பார்த்தால் அதிமுக ஆட்சியை நடைபெற்றது விட திமுக ஆட்சியில் குறைவுதான் மக்கள் மன்றத்தில் தேவையான அனைத்து போராட்டங்களும் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடத்தப்படும் வருகிறது இது காங்கிரஸில் உரிமை மட்டுமல்லாமல் எந்த கட்சிக்கும் சலி சலித்தவர்கள் அல்ல காஞ்சிபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் தங்கபாலு பேட்டியளித்தார் உடன் காஞ்சிபுரம் மாவட்ட முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் காஞ்சிஜி வி மதியழகன் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன் மாநகர தலைவர் நாதன் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன் காங்கிரஸ் மாநகர பகுதி தலைவர் பட்டு காமராஜ் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் டி பி சீனிவாசன் மூத்த காங்கிரஸ் தலைவர் லயன் குப்புசாமி இளைஞராணி யோகி தென்னேரி சுகுமார் செவிலிமேடு பிரபு குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் எங்க தலைவர் தேவையானது பேசுவார் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் மிகுந்த நல்லிணக்கத்தோடு எங்கள் தோழமை கட்சி தலைவரான முதலமைச்சரோடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடும் நாங்கள் பயணிக்கிறோம் இது ஏற்கனவே எண்பதுகளிலே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்தது அதன் பிறகு இருந்தது இப்பொழுது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கிறது தமிழ்நாட்டில் கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரோடு பேசி அகில இந்திய காங்கிரஸ் உரிய நேரத்தில் முடிவெடுக்கும் அறிவிக்கும் இதுதான் எங்களுடைய வழக்கம் இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட கட்சி தலைவர்கள் அவர்கள் இங்கே பேச முடியும் நாங்கள் அகில இந்திய கட்சி என்பதால் அகில இந்திய அளவில் பேசி அதை பற்றி பேசுவோம் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிகுந்த நல்லுறவோடு இருக்கிறோம் எங்கள் பயணம் சிறப்பாக இருக்கிறது ஆகவே கூட்டணியில நாங்கள் எந்த தேவையில்லாத விஷயங்களையும் பேச மாட்டோம் இப்பொழுது தேவைப்பட்ட நேரத்தில் அது பற்றி எல்லாம் பேசி முடிவெடுப்போம் முயற்சி ஒவ்வொரு நிமிஷம் இது இந்த கொலை கொள்ளை சம்பவ சம்பவங்கள் ஒரு ஆட்சி முன்னிலைப்படுத்தி பேசக்கூடாது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் எத்தனை கொலை நடந்திருக்குது பட்டியல் போட்டு பார்த்தால் அதிமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற ஆட்சியில் இவை குறைவு இதை பல உதாரணங்களை சொல்ல முடியும் ஆகவே குறைகளை கூறிக்கொண்டே இருப்பதை தவிர்த்து அரசாங்கம் எனக்கு நாமும் உதவியாக இருக்க வேண்டும் குறிப்பாக தமிழக போலீஸ் மிக சிறந்த போலீஸ் என்று பெயர் பெற்றது ஸ்காட்யான் யார்ட் போலீஸுக்கு இணையான போலீஸ் நம்முடைய போலீஸ் இருந்தாலும் இந்த கொலைகள் நடப்பதை தவிர்க்கப்பட வேண்டும் இந்த கொலைகள் பெரும்பாலும் குடும்ப சண்டை பங்காளி சண்டை நண்பர்கள் சண்டை இப்படி பல நேரங்களிலே இவைகள் பெருமைக்கதை நாம் பார்க்கிறோம் இவைகள்தான் பெரும்பான்மையாக சில குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அது மக்களிடையதும் மாற்றங்கள் வர வேண்டும் அரசாங்கம் மட்டுமே இவைகளை தடுப்பது என்பது ஒரு பக்கு அரசாங்கம் பங்கு அது கடமை அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் வற்புறுத்துகிறோம் இந்த கொலைகள் தவிர்க்கப்படுவதற்கு போலீஸ் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு வற்புறுத்தல் தேமுதிக வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு இந்தியா முழுவதும் ஆளும் பாஜக கட்சியினுடைய மக்கள் ஒரு நடவடிக்கைகளை தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் நாங்கள் கூறி வருகிறோம் போராடி வருகிறோம் இது என்னுடைய உரிமை மட்டுமல்ல நாங்கள் எந்த கட்சிக்கும் சிலைத்தவர்கள் அல்ல என்பதையும் நான் பணிவோடு சொல்ல விரும்புகிறேன்